ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அகரகர் வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான புட்டிங் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த புட்டிங் செய்கிறதுக்காக நான் 1/2 லிட்டர் அளவுக்கு கெட்டியான பால் எடுத்திருக்கேன். இதை முதல்ல காய்ச்சிக்கலாம். பாலை காய்ச்சும் போதே அதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் அதிகமாக வேணும்னா ஒரு 30 கிராம் சேர்த்துக்கோங்க. இது கூட 1-2 இடித்து ஏலக்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாலை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பால் நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம அகர் அகரை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் 1/2 லிட்டர் பாலுக்கு 10 கிராம் அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கேன். 1/4 லிட்டர் பால் எடுத்திங்கன்னா 5 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு இதை தண்ணியில் 1லேருந்து 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை கழுவி எடுத்தாச்சு. இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இது நல்லா கரைஞ்சிரும். 2லேருந்து 3 நிமிஷம் முடியும் ஆகும் இதை நல்லா கரையிறதுக்கு. பாருங்கள், இப்போ இதை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்ச்சி வச்ச பாலை இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி புட்டிங் பிளேட்டில் செட் பண்ண போகிறேன். பிளேட்டில் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளேட்டை தண்ணியில் ஒரு முறை நல்லா கழுவிக்கோங்க. அந்த ஈரத்தோடையே செட் பண்ணிக்கோங்க. இப்போ பாலை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது ஆறட்டும். வெளியவே ஒரு மணி நேரம் வச்சோன்னா அது நல்லாவே செட் ஆகிடும். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தோன்னா நல்லா கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான milk pudding ரெடி ஆகிடுச்சு. நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த புட்டிங் வெயில் காலத்தில் சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.